அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக விட்டிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி. நமது சத்குருநாதர் சீரடி பகவானுடைய பேராற்றல் அகில உலகமெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளிலும் உள்ளும் புறமும் வியாபித்து செயலாற்றுகின்றது, ஆட்சி புரிகின்றது, அனுகிரகம் செய்கின்றது. அந்த மூல ஆற்றல் வியாபிக்காத இடமே இல்லை. அவ்வாறாக சக்தி வாய்ந்த நம்முடைய சத்குருவின் பேராற்றல் திருவின் பேராற்றலாக இருக்கின்றது. இறைவனுடைய அவதார புருஷராக இருப்பினும் தன்னை எளிமையாக நம்முடைய குழந்தைகளாகிய அனைத்து மனித உயிர்களும் ஒரு உயர்ந்த நிலையில் பண்படுத்தி கொண்டு கடைத்தேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்கின்ற தாய்மையுணர்வோடு பகவான் மிக எளிமையாகவே தன்னை உருவேற்றி நம் முன்னே பிரசன்னமாகக்கூடிய பேரின்ப சாகரமூர்த்தி, இகஜக வழிகாட்டி, நாம் எவ்வாறு பாவனை செய்கின்றோமோ அந்த பாவனைக்கு ஏற்றாற் போல நமக்குள்ளே ஊடுருவி நம்முடைய அனைத்து செயல்பாடுகளிலும் அவர் மிகுந்த உற்றுநோக்கத்தோடு கண்காணித்து மிகுந்த விழிப்புணர்வோடு நம்மை உயர்ந்த ஒரு உயிராக பரிணமிக்க வைக்க பகவான் கையாளுகின்ற விதமும் அசாத்தியமாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறாக உயர்ந்த இந்த பேராற்றலை சர்வ சக்தியுடன் கூடிய ஆற்றலாக ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீசாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக விட்டிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி அன்னையினுடைய நேரடி கண்காணிப்பில் அவர்கள் அறிவுறுத்துகின்ற அனைத்து உபதேச வழிமுறைகளையும் சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான மறைஞான விளக்க உரைகளையும் இன்னும் பல்வேறான அற்புத அனுபவங்களையும் ஒவ்வொன்றாக இங்கே உரைக்க கூறி உணர்த்தியதன் பேரில்தான் இங்கே அனைத்தையும் கூறிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே யானாக இங்கு எதனையும் ஒரு வார்த்தையும் கூட எம்முடைய சீரடி அணையினுடைய உத்தரவின்றி உரைத்துவிட முடியாது. நாம் என்கின்ற தன்மையில் சாட்சியாக உங்களில் ஒருவளாக இருந்து கொண்டு பாமர தன்மையோடு யான் யாசித்து கூறுகின்றேன். ஆகவே அனைவரும் சீரடி பகவானை உரைப்பதாக பாவித்து ஏற்றுக்கொண்டு நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு உயர்ந்த ஒரு நெறிமுறைகளை வைராகியத்தை வளர்த்து கொண்டு அந்த பகவான் வகுத்து கொடுத்த அந்த சத்திய இறைவழி பாதையில் நடப்பேன் என்கின்ற அந்த உயரிய ஒரு வைராகியத்தை நமக்குள் உருவேற்றி கொண்டு பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்தோமேயானால் பகவான் அகமன மகிழ்ந்து நம்மை மிக வீரியமாக விரைவாக நம்மை ஏற்றுக்கொள்வார். நம்முடைய உள்ளத்தில் நீக்கமற நிறைந்திருப்பார். ஆகவே அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. ஆகவேதான் சுய விழிப்புணர்வு என்கின்ற இந்த வார்த்தையை பகவான் உச்சரிக்க கூறுகின்றார். சுய விழிப்புணர்வு பகவான் அவ்வாறு இல்லாவிட்டால் நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்வோம் பாருங்கள். மிகுந்த விழிப்புணர்வுடன் கூடிய நம்முடைய சத்குருவானவர் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். அவ்வாறு கவனித்து நம்முடைய அனைத்து நிகழ்வுகளையும் உற்று நோக்கி நம்மை எச்சரிக்கை செய்யாவிட்டால் நாம் எவ்வாறு அவரை ஏற்றுக்கொண்டு ஒரு உயரிய மதிப்பீட்டின்படி அவரை நாம் சத்குருவாக ஏற்றுக்கொள்வோம். அவ்வாறு பகவான் இருக்க நாம் எவ்வாறு பற்றில்லாமல் நான் என்கின்ற அகந்தையின்றி நம்மை நாம் பண்படுத்திக் கொள்ள நம்முடைய செயலையும் மனதையும் கவனித்து பகவான் கூறிய உபதேச மொழிகளையும் கேட்டு உள்வாங்கினால் மிக விரைவில் நம்முடைய ஆத்ம மறுமலர்ச்சி பெற்று நாம் மிகச்சிறந்த ஒரு உயரிய பண்போடு அனைவரும் வியந்து பார்த்து நம்முடைய உயரிய பண்புகளையும் செயல்பாடுகளையும் நடைமுறை பழக்க வழக்கங்களையும் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு மனித உயிராக நாம் நம்மை உற்று நோக்குவார்கள். ஆகவேதான் பகவானுடைய சமூகத்தில் பகவான் நம்முடைய எதனையும் பெரிதாக கூறி குழப்பவில்லை. ஒரு தனி மனித உயிரானவன் எவ்வாறு இந்த களத்தில் வாழ வேண்டும், இறை பண்பு என்ன கூறுகின்றது? அவ்வாறு இறை பண்புகளோடு வாழாவிட்டால் குருவையும் ஆதை கொடுத்திருக்கின்றது. அந்த குருவை திருவாக இங்கே வியாபித்து நம்மை கடத்தேற்ற காத்திருக்கின்றது. நம்முடைய சரணாகதியும் பிணைப்பின் ஆழமும் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற தூய்மையான அன்புமே பகவான் நம்மினுள் அவருடைய பேராற்றலை உருவேற்றி கொண்டு நம்மை உருத்தேற்ற உருவாக்குகின்ற ஒரு உயரிய ஆற்றலாக செயல்பட வேண்டுமென்றால் நான் நம்மை தாழ்த்தி கொண்டு நான் என்கின்ற அகந்தையை விடுத்துவிட்டு பகவான் சமூகத்தில் நாம் சரணாகதி அடைய வேண்டும். அதற்காக தான் பகவான் கூறுகின்றார், நீ நான் என்கின்ற அகந்தையை விடுப்பதற்குத்தான் உன்னை கவனி. நாம் நம்முடைய அனைத்து செயல்பாடுகளையும் முடிந்த போதெல்லாம் கவனித்தால் உடலும் மனமும் வேறாகி நான் என்கின்ற சரீர பாவனையை எடுக்காமல் இருப்போம். நம்மை நாம் கவனித்துக் கொண்டே செயலை செய்யும் பொழுது சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் இதை ஈடுபடுத்தீர்களானால் நாளடைவில் நீங்கள் எதனையும் சாராத ஒரு சாட்சி பாவத்தன்மைக்கு வந்து விடுவீர்கள். பகவான் எவ்வாறு அவருடைய வாழும் காலத்தில் இருந்தாரோ அவ்வாறாக நாமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சாதனையை மேற்கொண்டு வந்தோமேனால் அங்கு இங்கு சென்று நாம் அலைந்து இதனை கற்க தேவையில்லை. இயல்பாகவே நம்மை கவனித்துக் கொண்டு நாம் செய்கின்ற அதிக ஈடுபாடோடு செய்யாத செயல்களில் நீங்கள் விழிப்புணர்வோடு கவனித்தீர்களானால் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் மிகுந்த ஒரு உயிர்ப்புடையதாக நீங்களும் செயலும் ஒன்றாவீர்கள். அப்பொழுது அது ஒரு உயர்வான ஒரு தீர்வை கொடுக்கின்ற ஒரு தன்மையாக ஒரு ஏகத்தன்மையோடு பயணிக்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் உங்களை உருவேற்றிக் கொள்ள முடியும், உருமாற்றிக் கொள்ள முடியும். நீங்கள் உங்களை கவனிக்கும் பொழுதெல்லாம் நான் என்கின்ற அந்த தன்மை விடுபட்டு, அந்த சரீரபாவனை விடுபட்டு, அங்கே எந்த மாயை தன்மைகளுக்குள்ளும் இடம்பெறாமல் நீங்கள் செய்கின்ற எந்த செயல்களோடும் நீங்கள் ஒன்றிவிட்டு அது மிக ஒரு அழகிய உங்களுக்குள் இருக்கின்ற அந்த உயிர் சக்தியை இயக்க அனுமதிக்கின்றீர்கள். அப்பொழுது அது தானாகவே ஒரு உயர்ந்த ஒரு தன்மையை நோக்கி பயணிக்க முடியும். நீங்களும் இறையும் வேறல்ல. அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளி உண்டாகின்றது. நீங்கள் கவனிக்கும் பொழுதெல்லாம் நான் என்கின்ற அந்த சுவற்றை எடுத்து தரை மட்டமாக்குகின்றீர்கள். அப்பொழுது குருவினுடைய ஆற்றலும் உங்களை எளிதாக உங்களுக்குள் உருவேற்றிக் கொள்ள, நம்மை உருமாற்ற இந்த ஒரு செயலை கவனித்தல், மனதை கவனித்தல், சுய விழிப்புணர்வோடு உங்களை கவனித்துக் கொண்டே இருத்தல் என்கின்ற தன்மையானது மிக எளிதாக நான் என்கின்ற அந்த தன்மையிலிருந்து விடுபட இந்த தியானமானது அடிப்படை அகக்கல்வியாக போதிக்கின்றது. இந்த தன்மையில் தான் ஒவ்வொரு சித்தனும் மகான்களும் அவர்களுடைய நிலையில் வாழ்ந்தார்கள். எளிமையாகவே தன்னை தன்னை தானறிந்தவன், தன்னை தானறிதல், தனக்குள் தன்னை பார்த்தவன் ஞானி, பிறரை பார்க்க துடிப்பவன் குறை கூறுபவன் அஞ்ஞானி என்று சித்தர்கள் மிக எளிமையாக கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய ஷிரடி மகான் ஏன் எளிமையான உபதேசத்தை போதிக்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கும். ஏனெனில் அவர் எளிமையான உபதேசமாக இருந்தாலும் இது மிகவும் கடினமான ஒரு பாதையாக இருக்கின்றது. நீங்கள் அவரை ஒரு எளிமையாக இகத்திற்கு உரிய அனைத்து வஸ்துகளையும் தருபவர், அம்மா அப்பா என்று அழைத்து கொண்டு எளிதாக ஒரு தன்மையோடு அவரை பாவித்து வழிபட்டீர்களானால் மிகப்பெரிய ஒரு பலாபலனை அடைய முடியாது. இறைவனுடைய அவதார புருஷராக அவர் இருக்கின்றார். ஆகவே இறைவனாக பாவித்து வணங்கினால் அந்த மூலம் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஞான பாதைக்கும் இகத்திற்கான ஒரு மிகச்சிறந்த கர்ம யோகியாக பற்றற்று செயல்படுவதற்கும் ஒரு உயர்ந்த ஒரு நெறிமுறைகளை போதிக்கக்கூடிய தன்மையாக அது தன்னை உருமாற்றிக்கொள்ளும். ஆகவே அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. ஆகவே பகவானுடைய உபதேச மொழிகளானது மிக எளிமையாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வருவது என்பது அசாதாரணமாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு படி மேற்கொண்டு ஏறினீர்கள் என்றால் இரண்டு படி வழுக்குவதற்கான மாய சூழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. ஆகவே மாயை பிடித்து நம்மை ஆட்டி படைக்கும். ஆகவே பகவானை உற்று நோக்கி சரணாகதி அடையும்போதெல்லாம் நீங்கள் நான் என்கின்ற தன்மையிலிருந்து விடுபடவும் அகந்தையின்றி வாழவும், அவர் வாழ்ந்த காலத்தில் அவ்வாறாகத்தான் அவர் வாழ்ந்தார். சாட்சிநாதனாக அவர் வாழ்ந்தார். எதனையும் பற்றில்லாமல் பற்றி கொண்டு அவ்வாறு வாழாவிட்டாலும் எளிமையாக அவர் வகுத்து கொடுக்கின்ற உங்களை கவனித்து, உங்களுடைய செயலை கவனித்து, எண்ணங்களை கவனித்தீர்களானால் எளிதாக நாம் நம்மை நாமே உருவேற்றிக் கொள்ள நம்முடைய ஆன்மா பலம் வாய்ந்த ஒரு மலர்ச்சி பெற்ற பலம் வாய்ந்ததாக உருவேற்றிக் கொள்ள இந்த தியானமானது வழிவகை செய்கின்றது. ஆகவே இதனையே கூறிக்கொண்டிருக்கின்றீர்களே, இதில் என்ன அவ்வாறு வந்துவிடப் போகின்றது என்றால் நீங்கள் இதனை பின்பற்றி பாருங்கள். வேறு எங்குமே நீங்கள் போக தேவையில்லை. அதற்காகத்தான் பகவான் இதனை மிகச்சிறந்த ஒரு எளிமையான ஒரு முறையோடு கையாண்டு நமக்கெல்லாம் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த பண்புகளை பெற்று நம்முடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் ஒரு மிகச்சிறந்த ஒரு உண்மை தன்மையோடு, நேர்மையோடு, மனித நேயத்தோடு, நம்மை சார்ந்த உயிர்களை நேசித்து அகங்காரம் இல்லாமல் நடந்து கொண்டு புற வாழ்வில் இயக்க முறைகளில் நாம் விவேகத்தோடு சத்திய தன்மையோடு பயணிக்க பகவான் அடிப்படை ஒரு மனித பண்புகளாக இதை கூறுகின்றார். இந்த பண்புகளை கைவர பெறுகின்ற ஒவ்வொரு மனித உயிரும் எளிதாக கடைத்தேற்றம் அடைய முடியுமாம். பகவான் அதற்காகத்தான் பல விஷயங்களை மிக எளிதாகவே சுட்டி காண்பித்து பல உயரிய ஞான விஷயங்களுக்கு கூட பகவான் அளித்த பதிலானது எளிமையான உரையிலேயே மிகப்பெரிய மறைஞான முடிச்சுக்களுக்கெல்லாம் பகவான் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஆகவே பகவானுடைய வழிமுறையானது மிகவும் கடினமானது, சத்திய பாதை. பகவான் நம்மை மிகுந்த கவனத்தோடு உற்று நோக்கி அவர் அமைதியாக இருக்கின்றார். மிகவும் சரியாக நம்மை வழிநடத்துவார். எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை, எந்த செயலை, எந்த சோதனையை, எந்த வார்த்தையை கொடுத்தால் நம்முடைய ஒட்டுமொத்தமான ஒரு தன்மை மாற்றப்படுமோ அந்த கணத்திற்காக பகவான் காத்திருப்பார். சரியான நேரத்தில் நம்மை வழிநடத்தி மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையோடு நாம் பயணிக்க பகவான் நம்மை உயர்த்தி விடுவார். ஆரம்ப காலகட்டத்தில் எதுவுமே பகவான் நமக்காக அனுகிரகம் செய்யாதது போன்று தோன்றும். பொறுமையும் நிதானத்தையும் நம் வாழ்கின்ற வாழ்க்கை முறைகளையும் பகவான் கவனிக்கின்றார். எதுவும் கவனிக்கவில்லை என்பது போல் நீங்கள் நினைத்து நடித்து விடாதீர்கள், வேஷம் போட்டு விடாதீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு பாசாங்கத்தனத்தையும் பகவான் பார்த்து கணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தயவு செய்து பகவான் கூறுகின்றார், எம்மோடு வேஷம் போட்டுக்கொண்டு பாசாங்கம் செய்து கொண்டு இதனை எதிர்பார்த்து காத்திருக்காமல் எம்முடைய குழந்தைகளாக, சுய குழந்தைகளாக நீங்கள் எம்மோடு பிணைந்திருக்க வேண்டும். அதனையே நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களுடைய அன்பை என்னுடைய பிரதான உணவாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். எமது குழந்தைகளை அது ஒரு அழகான உயரிய சத்திய குழந்தையின் வடிவனானவன், அன்பானவன், தாயுமானவன், பேரின்ப சாகரமூர்த்தியானவன் நம்முடைய பகவான் அவ்வாறு இருக்கின்றார். அவர் நம்முடன் இணைந்து பயணிக்க வேண்டுமென்றால் அந்த ஆற்றல் ஓர் உயிராக, ஈருடல் ஓர் உயிராக செயல்பட வேண்டும் என்றால் அதீதமான உயரிய சத்திய அன்பை, தூய்மையான அன்பை வெளிக்காட்டியே ஆக வேண்டும். ஏனெனில் அவர்கள் உயரிய சத்திய குழந்தையினுடைய தன்மையாக இருக்கும்போது நாம் மிகவும் கடினமாக எண்ணங்களை வகுத்து கொண்டு ஒரு அகங்காரமாக நாம் நம்மை உருவேற்றிக் கொண்டு மிகப்பெரிய ஒரு எஜமானன் கோலத்தில் நம்மை நம்மளுடைய எண்ணங்களால் காண்பித்துக் கொண்டு அவர் முன் இருந்தோமேனால் அங்கே அந்த உயரிய சத்திய குழந்தையினுடைய ஆற்றல் வியாபிக்க முடியாது. நீங்கள் இடந்திராமல் இருக்கின்றீர்கள். உங்களுடைய நான் என்கின்ற அகந்தையானது அந்த உயரிய பேராற்றல் அது குழந்தை வடிவமாக இன்று பிறந்த குழந்தையினுடைய தூய்மையின் சத்திய பிறப்பிடமாக அன்பாக இருக்கின்றது. ஆகவே அந்த உயரிய ஆற்றல் உங்களுக்குள் தன்னை உருவேற்றிக் கொண்டு உங்களை உருவாக்க வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக உங்களை தாழ்த்தி கொண்டு நான் என்கின்ற தன்மையை இழக்க வேண்டும். அதற்குத்தான் பகவான் சுய விழிப்புணர்வு தியானத்தை அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். இதுவே ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்குரிய அடிப்படை. அவனுடைய ஆத்மா மறுமலர்ச்சி பெற்று அவன் இயல்பின் இருத்தலிலேயே மிகச்சிறந்த ஒரு உயரிய பண்புள்ளவனாக, வைராகியம் உள்ளவனாக, சத்தியம் நிறைந்தவனாக வாழக்கூடிய அனைத்து ஒரு உயரிய தன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வழியானது இந்த விழிப்புணர்வு தியானமானது. ஆகவே இதனை அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். பகவானுடைய அந்த பேராற்றலை, அந்த சிலாரூபத்தை கண்டு அமைதியாக பார்த்து கொண்டே இருந்தால் போதுமானது. பகவான் அனைத்தையும் வழங்கிவிடுவார். அங்கே நாம் நம்மை இழக்க வேண்டும். எமது குழந்தைகளை அழகாக விளக்கேற்றி நம் இல்லத்தை இறைரமாக மிக அழகாக நாம் அனைவரும் சிறகடித்து மனதை இலகுவாக்கி எதனையும் ஆண்டு நாம் வென்றுவிட முடியாது இறைவனுடைய அனுகிரகம் இன்றி. ஆகவே இதனை நன்றாக புரிந்து கொண்டு இருக்கின்ற இந்த மனித பிறவி எடுத்த இந்த நிலையானது மிகவும் புனிதமான ஒன்று. ஆகவே இந்த எடுத்த தேகத்தில் இந்த பிறவியில் நாம் செய்யக்கூடிய எளிமையான அதே சமயத்தில் ஒரு மனிதமாக வாழக்கூடிய அனைத்து உயரிய பண்புகளையும் பெற வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில் தான் பகவான் எளிமையான உரைநடை வாக்கியங்கள் மூலமாகவே நம்மை விதையை ஒரு மனிதன் மனிதனாக எவ்வாறு வாழ்வது, புனிதமாக எவ்வாறு மாற்றிக்கொள்வது, மனிதநேயத்தோடு எவ்வாறு வாழ்வது, இதுவே இறை கூறுகின்றது. நீங்கள் பல்வேறு புத்தகத்தையும் பலவிதமான உயரிய பூஜைகளை செய்திருந்தாலும் உங்களுடைய அகங்காரத்தினால் எதனையும் அடைந்துவிட முடியாது. அங்கே இறையாற்றல் உங்களை வழிநடத்த விடாமல் தடுக்கிறீர்கள். உங்களுடைய அகங்காரமானது அனைத்தும் தெரியும் என்கிற நிலையானது அங்கே அவர்களுடைய இருப்பை தவற விட்டு விடுவீர்கள். ஆகவேதான் பகவான் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்கள் இறை பண்புகளை போதித்து அதனை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தி வாழ வேண்டும். நான் என்கின்ற அகந்தையின்றி வாழ வேண்டும். ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு விதையினுடைய விதையை விதைக்கின்றார். அதனை ஒழுங்காக நாம் இருத்தி கொண்டு வாழ்ந்தோமேனால் நம்முடைய இக வாழ்வில் இயக்க முறைகளிலேயே ஒரு ஞான பண்டிதனாக மறுமலர்ச்சி பெற்று நாம் மிகச்சிறந்த ஒரு மனித உயிராக கடைத்தேற்றம் அடைய முடியும், ஆத்ம மறுமலர்ச்சி பெற முடியும். இதையெல்லாம் மிகவும் சாதாரணமான ஒன்று என்று பகவான் கூறுகின்றார். அவருடைய உபதேச மொழிகளும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக, பல்கலைக்கழகமாக பகவானை எதனோடும் ஒப்பிடலாம், அவ்வாறாக பகவான் வழிகாண்பிக்கின்றார். மிகச்சிறந்த உயரிய அறிவாளிகளிடம், அறிஞர்களிடம் அவர் அவ்வாறே நடந்து கொண்டு பாடத்தை புகட்டுகின்றார். ஆகவே நீங்கள் பகவானோடு இரண்டர பிணைந்து கொண்டு தகப்பனாக பாவித்து தாயாக பாவித்து உங்களை தாழ்த்தி கொண்டீர்களானால் உங்களுடைய அனைத்து அகங்காரத்தையும் அவர் வேரோடு நீக்கிவிடுவார். பொறுமை அவசியம் அது குழந்தைகளே. இப்போ இவ்வாறாக பல்வேறு விஷயங்களை பகவான் சுட்டி காண்பித்து நமக்கெல்லாம் உயரிய ஒரு தன்மையோடு வாழக்கூடிய அனைத்து பக்குவ நிலைகளையும் எடுத்து கூறி பகவான் தன்னை மிகுந்த ஒரு எளிமைத்தன்மையோடு காண்பித்து அவர் நாம் எவ்வாறு வாழ வேண்டும், வாழக்கூடாது, எவ்வாறு வாழ்ந்தால் தம்முடைய ஆசீர்வாதம் எளிதாக கிடைக்கும் என்பதெல்லாம் ஒவ்வொரு உபதேச மொழிகளிலும் எடுத்து கூறி நம்மை பக்குவப்படுத்துகின்றார். ஆகவே மிகுந்த விழிப்புணர்வோடு நாம் இருந்தால் மட்டுமே சுய விழிப்புணர்வே நம்முடைய ஆத்மா மறுமலர்ச்சி அடைவதற்குரிய மிகப்பெரிய ஒரு காரணியாக அமைந்திருக்கின்றது. எங்கும் சென்று நம்மை உயர்த்தி கொள்ள முடியாது. ஏனெனில் நம்மை நாம் கவனித்து நம்முடைய குறைகளை திருத்திக் கொண்டு நிறையான இறை பண்புகளோடு வாழக்கூடிய நிலைகளை நாம் உள்வாங்கி இவ்வாறாக வாழ வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுடைய உயிரானது மிக சிறந்த ஒரு உயரிய தன்மையை நோக்கி செல்வதற்கான அனைத்து ஆயத்தங்களையும் ஏற்பாடு செய்து கொடுக்கும். ஆகவேதான் பகவான் நமக்கெல்லாம் மிக எளிமையாகவே அவர் உபதேசம் செய்கின்றார். அவருடைய அறிவுறுத்தல்களும் கனவு காட்சிகளும் இருந்தாலும் சரி, அற்புத அனுபவங்களில் பகவான் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய சக பக்தர்களோடு எவ்வாறு பிணைந்து கொண்டார், எவ்வாறு அனுகிரகம் செய்தார் என்பதெல்லாம் சாய் சரித்திரத்தில் மிக அழகாக தெல்ல தெளிவாக எழுதியிருக்கின்றார். அதனுடைய ஆசிரியர் தபோல்கர் என்பவர். தபோல்கர் அதனை எழுதும்போது கூட மிக அழகாக தன்னை வெளிப்படுத்தியிருக்கின்றார். என்னுடைய பேனாவும் என்னுடைய எண்ணங்களும் எழுதுகோளும் எழுதுபவரும் நீரே என்று பகவானை பார்த்து கூறுகின்றார். முழுமை சரணாகதி. பல பக்தர்களை பார்க்கின்றேன், முழுமையான சரணாகதி தன்மையில் இருக்கிறார்கள். தன்னுடைய கம்பீரத்தையும் ஆணவத்தையும் உயர்ந்த பதவியையும் அந்த ஒரு தன்மையெல்லாம் விடுத்து விட்டு பகவானுடைய அந்த இறை வழிபாட்டில் தன்னை முழுவதும் இணைத்து பிணைத்து கொண்டு கரைந்து கலந்து பகவானை ஒரு மதிப்பிற்குரிய தகப்பனாக அவர்கள் பாவித்து வணங்கி வருவது சற்று திகைப்பாக எமக்கு பல நேரம் இருந்திருக்கின்றது. அப்பொழுது யான் நினைப்பேன், நான் எவ்வாறு அங்கே இருக்கின்றேன், எவ்வாறு பிணைந்திருக்கின்றேன் என்பது எனக்கும் சில நேரத்தில் ஐயப்பாடு எழும். ஆகவே அப்பொழுது நான் ஊன்று கவனித்துக் கொள்வேன். ஏதும் எதிர்பார்ப்போடு பகவானை பூஜிக்கின்றோமா, முழுவதுமாக பிணைந்திருக்கின்றோமா என்று. இடைவெளியே இல்லாமல் பகவான் எனக்குள் ஆக்கிரமித்து என்னை வழிநடத்தக்கூடிய தாயாக எனக்கு இருக்கின்றார். பகவான் இல்லையெனில் என்னுடைய வாழ்க்கை வீணே என்று கருதுகின்றேன். என்னுடைய ஷிரடியான நினைக்காத கணங்களெல்லாம் என்னுடைய வாழ்க்கை தேவையற்றதாக உணர்கின்றேன். எமது ஷிரடி அன்னையினுடைய அருள்மொழிகளை படித்து கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அவரோடு உரையாடி கொண்டே இருக்க வேண்டும் என்பதெல்லாம் எனக்கு எல்லா நேரங்களிலும் மிக ஆவலாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் அதற்கு ஈடு எதுவுமே இல்லை எனலாம். தாயினுடைய அரவணைப்பில் அவருடைய அன்பு அலாதியானது. அது குழந்தைக்கு குழந்தையாக வந்து ஒட்டிக்கொள்வது போல ஒரு நேரத்திலும், தாயாக பாவிக்கும் பொழுது எடுத்துக்காட்டான பல விஷயங்களை சுட்டி காண்பித்து நம்மை உயரிய பாதை வழிநடத்தக்கூடிய தாயாக, ஆசிரியராக இவ்வாறு பல்வேறு நிலைகளில் நம்மை கடைத்தேற்றுவார். எனக்குள்ளும் அவ்வாறே பகவான் சொற்களில் அடக்கிவிட முடியாதபடி ஆக்கிரமித்து என்னுடைய உயர்விலும் தாழ்விலும் யான் நினைக்கின்ற எண்ணத்திலும் வாக்கிலும் சொல்லிலும் செயலிலும் இவ்வாறாக பல்வேறு தன்மைகளில் பகவான் எம்மோடு பிணைந்து கொண்டு எம்முடைய வாழ்வில் உயிர் மூச்சாக இருக்கின்றார். ஆகவே உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளில் அனைத்தும் பகவான் கவனிக்க வேண்டும், உங்களை முழுவதுமாக வழிநடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கள்ளம் கபடமில்லாத வெள்ளையுள்ளத்தோடு இணக்கமாக எதிர்பார்ப்பின்றி உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் ஒப்படைத்துவிட்டு அவரோடு வாரத்திற்கு ஒரு முறை இணக்கமாக பேசி, எனக்கு இவ்வாறாக என்னுடைய வாழ்வில் நடந்திருக்கின்றது, எனக்கு ஒரு வழியை காண்பீங்கள், எனது தகப்பனை ஒன்றும் தெரியவில்லை, இந்த செயல்களெல்லாம் செய்ய வேண்டும், எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை, யான் சிறு குழந்தை அல்லவா, அனைத்தையும் தெரிந்த நீங்கள் எனக்கு வழி காண்பீங்கள் என்று நீங்கள் சிறு குழந்தையாகவே பாவித்து பகவான் முன்னிலையில் நீங்கள் அமர்ந்திருந்தீர்களானால் பகவான் ஓடி வந்து அணைக்கின்ற தாயை போன்று நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பேரானந்தத்தை அருளி உங்களை அணைத்துக் கொள்வார். அந்த நிகழ்வை நீங்கள் உணர வேண்டும் என்றால் உங்களுடைய மனதை வெற்றிடமாக்கி கொண்டு உங்களை நீங்கள் கவனித்து கொண்டு வந்தீர்களானால் பகவான் உங்களுக்குள் வியாபித்து உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வதற்குரிய அனைத்து நிலைகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஆகவே இறை நிகழ்வை கூட உணர வேண்டுமென்றால் அதற்கு ஒரு உயர்ந்த ஒரு தன்மையோடு நாம் இருக்க வேண்டும். உயர்ந்த தன்மை என்பது நம்மை நாமே வெற்றிடமாக்கிக் கொள்வது, நான் என்கின்ற அந்த தன்மை இழப்பது, சக உயிரோடு அன்போடு இருப்பது, சாந்தமாக இருப்பது. ஆகவே இவ்வாறு நாம் சிறு குழந்தையாக நாம் பாவித்து இறைசபையில் பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்தோம் என்றால் அனைத்து விஷயங்களையும் பகவான் நமக்காக செய்வார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து பண்புகளையும் பெற்றுக்கொண்டு இறையச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு மனித உயிராக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்கின்ற பேராதங்கத்தில் பகவான் இவ்வாறெல்லாம் நமக்கு உபதேசம் அளிக்கின்றார். ஆகவே பகவான் அளித்திருக்கின்ற அனைத்து உபதேச மொழிகளையும் உள்வாங்கி ஏற்றுக்கொண்டு அதில் இருக்கின்ற உட்கருத்தை உட்பொருளை புரிந்து கொண்டு அதன்படி வாழ முயற்சி செய்தோமேனால் விரைவில் நாம் உயர்ந்த ஒரு தன்மையை அடைந்து நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள இந்த உபதேச மொழிகளானது வரப்பிரசாதமாக அமைகின்றது. ஆகவே மேன்மேலும் கள்ளம் கபடமில்லாமல் ஒளிவு மறைவின்றி பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைவோம். அண்ட சராசரமெங்கும் சார்ந்தில்லவன் அனைவரும் ஒரு சேர துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
तेरी सूरतिया सब में समाई।